கதை படிக்கிறவங்களுக்கு, கதை படிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில கதைகள் மனசில் மாறாத வடுவாக இருந்துக்கிட்டே இருக்கும். சில கதைகள் என்டர்டெயின்மெண்ட்டாக அந்த டைமுக்கு படிப்போம், ஜாலியாக இருக்கும், படிச்சுட்டு அப்புறம் மறந்துடுவோம். சில கதைகள் பார்த்தீங்கன்னா அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த கதை நம்மளுக்கு அதை திரும்பி பலமுறை அதை நினச்சி பார்க்குற மாதிரி இருக்கும். அதை மாதிரி சில கதைகள் நம்ம யார்கிட்டயாவது சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு கதை தான் நான் படித்தது. அந்த கதையை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது சீன நாட்டில் அவங்க சுவர்லாம் பார்த்தீங்கன்னா சுவர்கள், வால்ஸ் எல்லாமே உட்டால் செய்யப்பட்டிருப்பாங்க. உட்டால் கட்டப்பட்ட வீடுகள் நிறைய இருக்கும். அதை மாதிரி ஒரு வீட்டில் ஒருத்தர் அந்த வீட்டை புதுப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் அந்த சுவரை, உட்டன் சுவரெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டு இருப்பார். அப்போ எடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே ஒரு அந்த உட்டு சுவரில் ஒரு பல்லி உட்காந்துருக்கும். அப்படியே அசையாமல் உட்காந்தே இருக்கிற மாதிரி இருக்கும். இவர் பக்கத்தில் போய் பார்ப்பாரு. அது காலில் ஆணி அடிக்கப்பட்டிருக்கும். அதெல்லாம் நகர முடியாமல் அப்படியே உட்காந்துருக்கும். இவர் யோசிப்பார், நம்ம இது வரைக்கும் நம்ம ஆணி எதுவுமே அடிக்கவே இல்லையே, அப்போ நம்ம இந்த வீடை கட்டி 3 வருஷம் ஆகுது, 3 வருஷம் கட்டப்ப இது அடிபட்டிருக்கு போல இருக்கு, அப்போ இன்னும் எப்படி இது உயிர் வாழுது, இந்த இடத்த விட்டு நகரவும் முடியல, எப்படி உயிர் வாழுதுன்னு இவருக்கு டவுட்டு வரும். அப்போ இவருடைய அந்த கண்கள் அந்த பல்லி மேலேயே இருக்கும், மற்ற வேலைகளை கவனிச்சுக்கிட்டே இருப்பார். அப்போ அவர் கவனிச்சுட்டே வரும் பொழுது அப்போதான் அவர் ஒரு ஆச்சரியமான நிகழ்வு நடக்கும். இன்னொரு பல்லி அந்த அடிப்பட்ட பல்லிக்கு உணவு கொடுத்து கொடுத்துட்டு போகும். அதை கவனிச்சுட்டு இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிட்டு, இந்த பல்லிக்கு எவ்வளோ ஒரு மனித நேயம் இருக்கு பாருங்களேன், எவ்வளோ ஒரு தன்னுடைய இனம் ஒரு உணவுக்காக தடுமாறி உயிர் போகிற நிலையில் இருக்கும் பொழுது அதுக்கு 3 வருஷமா அயராது அதுக்கு உணவு கொடுத்து உதவி இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனால் நாம மனிதர்களில் எல்லாரும் சொல்ல முடியாது, சில பேர் தன்னுடைய வீட்டில் பெற்றவர்களையோ இல்லை தாத்தா பாட்டி யாராவது இருந்தாங்களோ அவங்கள கவனிக்காம முதியோர் இல்லத்தில் கொண்டு விடுறதும், அவங்களுக்கு உணவு கொடுக்கறத கூட மன மகிழ்ச்சி இல்லாமல் சந்தோஷமே இல்லாமல் கொடுக்கறதையும் நாம் பார்க்குறோம். அது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அது நிறைய வீடுகளில் நடக்குது. சில வீடுங்களில் வெளியில் தெரியாமல் இருக்குது, சில வீடுகளில் தெரிஞ்சு அனாதாசிரமத்திலும் கொண்டு விடுறாங்க. இப்படி மனித நேயம் இல்லாமல் மனிதர்கள் நிறைய பேர் இருக்கும் பொழுது இப்படி பல்லி இருக்கிறது அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுது அப்படின்னு அந்த கதையை முடிச்சிருப்பாரு.
அந்த கதையை படித்ததும் எனக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுச்சுது. இந்த கதை எப்படி ஒரு பல்லி எப்படி 3 வருஷம் காவந்து பண்ணியிருக்குது அப்படிங்கும் பொழுது நாம் ஏன் கொஞ்சம் சிந்திக்கலாமே அப்படின்னு. ஒவ்வொரு மனிதர்களும் நாம் வயதானா என்ன செய்வோம், அப்படி தானே இப்போ உள்ள வயதானவங்க, அவங்களால தானே இந்த குடும்பம் இந்த நிலைமைக்கு வந்திருக்கு, நாம் இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம் அப்படின்னாலும் சில நேரங்களில் இதை மாதிரி விஷயங்கள் நடக்க தான் செய்யுது. நாம் இன்னும் கொஞ்சம் மனித நேயத்தை வளர்த்துக்குவோம் அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்லுது. நன்றி.